இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான ஒரு பிரேக்கிங் அப்டேட் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So that Bigg Boss seven சீசனையும் வந்து ஹோஸ்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார். ஸோ that எயிட்டுக்கும் வந்து அவர் வருவார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர், அதாவது பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வந்து கமல் சார் வந்து எக்ஸ் பதிவில் பதிவிட்டிருக்காரு. ஸோ that அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிக் பாஸ் எயிட்டை ஹோஸ்ட் பண்ண மாட்டேன், அதாவது ஹோஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்றதுக்கு காரணம் வந்து அதில் சொல்லியிருக்காரு. அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ that இந்த பர்டிகுலர் நியூஸ் வந்ததுக்கப்புறம் யார் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்காக பேசப்பட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்டை யாரெல்லாம் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. லைக் கமல் சாருக்கு பதிலாக வந்து லைக் சிம்பு சார் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும், and then Vijay Sethupathi sir வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியும், and then Aravind Swamy sir, and then Madhavan sir இவங்கெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பட் இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் சீசன் எயிட்டை ஹோஸ்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிக் ஸ்டாராக தான் இருப்பாங்க. நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்த்தாகணும் யார் வந்து இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் எயிட்டை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் அதுக்கான அப்டேட் வந்து போடுறோம் அஃபிஷியலாக அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்ததும். எஸ், ஸோ that இப்போ அந்த பர்டிகுலர் அறிக்கையில் அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாரு அப்படின்றத நம்ம பார்த்தலாம். ஸோ டியர் வியூவர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்காரு. வித் அ ஹெவி ஹார்ட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி I wish to inform you that I will be taking a small break from our journey that began seven years ago. Yes, so that ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் வந்து ஹோஸ்டாக கமல் சார் தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ that our heavy ஹார்ட்டாக வந்து இதை இன்ஃபார்ம் பண்றாரு. லைக் இந்த பர்டிகுலர் பிக் பாஸ்லேருந்து நான் வந்து ஒரு ஸ்மால் பிரேக் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி. எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா due to prior cinematic commitments I am unable to host the upcoming season of Bigg Boss Tamil அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாரு. ஸோ that இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் எயிட் மட்டும் தான் வந்து அவர் ஹோஸ்ட் பண்றதுக்கு வரமாட்டாரு. பட் பிக் பாஸ் நைன்ல அவரை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத இங்க தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த அறிக்கையில செகண்ட் பேரால என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் சீசன், அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமா உங்களோட வீட்டுக்கே நான் வந்து சேர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் then இந்த பர்டிகுலர் ஷோக்கான லவ் அண்ட் அஃபெக்ஷன், அந்த நீங்க என் மேல வச்சிருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்றத அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் ஷோ வந்து இந்த அளவுக்கு like best television reality show in India அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு போகிறதுக்கு காரணம் உங்களோட சப்போர்ட் தான் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு ஹோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேர்ன் பண்ணியிருக்கேன். இந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிரேட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் then கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா I would like to thank the wonderful team at Vijay T V as well as every crew members who has been involved in making this enterprise a great success அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா I am sure this season will be yet another success அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டு உங்கள் நான் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ that இந்த பர்டிகுலர் அறிக்கை வந்ததுக்கப்புறம் நிறைய பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கு. நிறைய ட்ரெண்டிங்கான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு அபவுட் பிக் பாஸ் எயிட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ that இன்னும் ஒரு சில மாதங்கள்ல அது வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் இந்த நியூஸ் வந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ நீங்கள் பிக் பாஸ் ஃபேனாக இருந்து கமல் சார் ஃபேனாக இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then யார் யாரெல்லாம் வந்து கமல் சாரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, which means replace பண்ண முடியாது, ஓரளவுக்கு கமல் சார் மாதிரி அந்த பர்டிகுலர் ஷோவை ரன் பண்ணுறதுக்கு யாரால முடியும் அப்படின்றதையும் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then இந்த மாதிரியான Bigg Boss updates, movie updates தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks guys, bye.